மிகு பேரவைத் தலைவர்களேன் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை இம்மாவட்டத்தில் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் முதலாவது அறிவிப்பு உலக மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களை பெருமைப்படுத்திட போற்றிட இந்த திராவிட மாடல் அரசு விரும்புகிறது உலக தொழிலாளர்களை ஒன்று கொடுங்கள் என்ற பிரகடனத்தை உலக தொழிலாளர்கள் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக வடித்து தந்த புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் இழப்பதற்கென்று எதுவும் இல்லை பெறுவதற்கோ புன்னுலக இருக்கிறது என நம்பிக்கை விதைகளை விதைத்தவர் அறிவுலக தொலைநோக்கு சிந்தனையாளர் வரலாற்றில் பலரும் பிறக்கிறார்கள் பலர் வரலாற்றுக்கு தொண்டாட்சி இருக்கிறார்கள் ஆனால் வரலாற்றை மாற்றி அமைத்தவர்கள் சிலர்தான் அந்த சிலரில் தலைமகனாக போற்றப்படுபவர் காரல் மார்க்ஸ் அவர்கள் உலக புரட்சிகளுக்கும் இந்த உலகம் இதுவரை அடைந்துள்ள பல்வேறு மாற்றங்களுக்கும் அடித்தளம் அமைத்தது அவரது சிந்தனைகள்தான் அப்படிப்பட்ட எல்லாருக்கும் எல்லாம் என்ற சிந்தனையோடு தான் அவரது நினைவு நாளான கடந்த மார்ச் பதினான்காம் நாள் நம்முடைய நிதிநிலை அறிக்கையை இந்த பேரவையில் தாக்கல் செய்தோம் இந்தியாவைப் பற்றி யாரும் எழுதாத காலத்தில் மிகச்சரியாக இந்தியாவைப் பற்றி எழுதியவர் அவர்தான் தீர்க்க முடியாத முரண்பாடுகள் பல்வேறு இனங்கள் குளமரபுகள் சாதிகள் சமயக் கோட்பாடுகள் அரசுகள் ஆகியவைகளை ஒன்று சேர்த்து உருவாக்கப்பட்டு இருக்கின்ற புவியியல் ஒற்றுமையைத்தான் இந்தியா என்று அழைக்கிறோம் இந்தியாவின் கடந்த காலத்தில் அரசியல் எவ்வாறு மாறிய போதிலும் சமுதாய நிலை மாறவில்லை எது எப்படி இருந்தாலும் சரி அந்த மகத்தான கவர்ச்சிகரமான தேசம் ஒரு காலத்தில் மறுமலர்ச்சி அடைவார்கள் என்று உறுதியாக எதிர்பார்க்கலாம் என்று எழுதியவர் கார்ல் அவர்கள் அதனால்தான் மார்க்ஸ் ஏங்கல் செய்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டார் தந்தை பெரியார் அவர்கள் அத்தகைய மாமேதை மார்க்ஸ் அவரது உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாவன்றத்துக்கு அறிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தொழிற்சங்க இயக்கம் கோலோச்சி இந்த சென்னை மாநகரில் அந்த மாமேதையின் சிலை அமைவது பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன் மன்முக பேரவைத் அவர்களே அடுத்து ரெண்டாவது அறிவிப்பு அகில இந்திய பிளாக் தலைவரும் உரங்கா புலி என்று போற்றப்பட்டவருமான பி கே முக்கிய தேவர்களுக்கு நாளை நூற்றி மூன்றாவது பிறந்த நாள் மதுரை மாவட்டம் சிலம்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் நாள் அவருடைய பிறந்த நாள் இளம் வயதில் பசுமன் முத்துராமலிங்கத்தை அவருடைய நம்பிக்கையை பெற்று ஃபார்வர்ட் வாக் கட்சியில் இணைந்தார் சுதந்திர இந்தியாவின் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிரேகோளம் தொகுதியில் போட்டியிட்டு வென்றார் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ஆகிய தேர்தலில் தொடர்ந்து உசிலம்பட்டி தொகுதியில் வெற்றி வாய சூடியவர் முக்கிய தேவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர் ஒரே தொகுதியை தொடர்ச்சியாக வென்று மக்கள் நாயகனாக வளர்ந்தவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் நடைபெற்ற போது பேரறிஞர் பிறந்த அண்ணாவுக்கு தோல் கொடுத்தவர் பி கே முக்கிய அவர்கள் அப்போது இந்த பேரவையில் தற்காலிக பேரவைத் தலைவராக இருந்தவர் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார் கச்சத்தீவு பதத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் முழங்கியவரும் அவர்தான் தேவர் சமுதாய மக்களுக்காக கல்வி நிறுவனங்கள் உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அண்ணாவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து வரும் அவர்தான் அதனால்தான் கமுதி உசிலம்பட்டி மேல நல்லூர் ஆகிய இடங்களில் கல்லூரிகள் கழக ஆட்சியில் அமைக்கப்பட்டது நியாயத்துக்கு ஒரு மூக்கையா என்று பேரறிஞர் அவர்களால் போற்றப்பட்ட பி கே தேவர் அவர்களை சிறப்பிக்கும் வகையில் உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நன்றி